எங்களுக்கெல்லாம் பைபிள் கிடையாது. பைபிளை கையில தூக்குனதில்லை, நாங்க பைபிளை படிச்சது இல்லை. பைபிள் தூக்குறவங்களை எங்களுக்கு பிடிக்காது. எங்க ஊருக்குள்ள ஒரு கிறிஸ்தவனை கூட நாங்க வரவிட மாட்டோம். அது பெரிய தர்மகத்தா கோட்டை. அல்லேலூயா. அந்த தர்மகத்தா கோட்டைக்குள்ள ஆமென் பைபிள் இயேசு பொய், பைபிள் எல்லாம் பொய், இந்த கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஆமென் இப்போது வந்த ஜனங்கள் ஒரு வெளிநாட்டு கடவுள், ஒரு வெள்ளைக்கார கடவுளை கும்பிடுறாங்க என்று சொல்லி கிறிஸ்தவத்தின் மேலே ஒரு வெறுப்பு, பாஸ்டர்ஸ் மேல ஒரு வெறுப்பு, பைபிள் வசனத்தின் மேல எங்களுக்கு ஒரு வெறுப்பு. எங்களுடைய குலம் அதுதான் பெரிது, எங்கள் கோத்திரம் அதுதான் பெரிது, எங்கள் பாரம்பரியம் அதுதான் பெரிது என்று எங்களுடைய அந்த மூட பழக்க வழக்கம், அந்த மூட நம்பிக்கையிலே வைராக்கியமாய் கட்டப்பட்டு வாழ்ந்தோம். ஆனால் ஆமென் ஸ்தோத்திரம், ரிக் வேதங்களை படித்தோம், சாம வேதங்களை கற்றோம், அதர்வண வேதங்களை கற்றோம், யசுர் வேதத்தை கற்றோம். அழிவுள்ள ஆமென் அழிவுள்ள வேதங்களை வேக வேகமாய் கற்றோம். ஆனால் அழியாத வித்தை தாமதமாக கற்றோம். அதை தாமதமாக கற்றாலும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விளைச்சலை அது கொடுக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை.